Malaysia ஜோஹோரை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா புரோமலியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Vasanthamaliga Karunakaran அவர்கள் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற வைத்திய கலாநிதி வேலுப்பிள்ளை கருணாகரன் அவர்களின் அன்பு மனைவியும், ராஜசூரியர் உதயசங்கர், காலம் சென்ற ராஜேந்திர பிரசாத் ஆகியோரின் அன்பு சகோதரியும், டாக்டர் சாந்தினி கார்த்திகா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், டாக்டர் வித்யன், டாக்டர் பாலமுருகன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், டாக்டர் சிவமாலா, டாக்டர் ரெபேகா ஆகியோரின் அன்பு மாமியாரும், யுவராஜ் அவர்களின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.